Welcome to J S parlour. அழகில்லாம வாங்க, அழகோட போங்க.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா மறக்காம லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ண மறந்துடாதீங்க.
நம்ம பேஜை இன்ஸ்டாலயே ஃபாலோ பண்ணுங்க. ஓகே, வீடியோக்குள்ள போலாமா?
பார்லர்ல நடக்கிற ரியாலிட்டியான விஷயமும் நம்மளோட எக்ஸ்பெக்டேஷனை பத்தி தான் இந்த வீடியோ. வாங்க ma'am, welcome to J S parlour. என்ன சர்வீஸ் மேம் எடுக்கலாம்னு இருக்கீங்க? த்ரெட்டிங் பண்ணணும். த்ரெட்டிங் மட்டும் பண்ணணும். அப்படியா மேடம், ஓரமா உட்காருங்க. Welcome to J S parlour. என்ன சர்வீஸ் மேம் எடுக்கலாம்னு இருக்கீங்க? த்ரெட்டிங் பண்ணணும். த்ரெட்டிங்கா மேம்? ஓரமா வெயிட் பண்ணுங்க மேம். ஹேர் கட்டும் பண்ணணும். ஓகே மேம், வாங்க மேம், உள்ள போலாம். ஃபர்ஸ்ட் நான் தானே ஃபர்ஸ்ட் வந்தேன். ஆக்சுவலா உங்க ஹேர் வந்து பார்க்கும்போதே தெரியுது நல்லா தின்னா பிரிசியா இருக்கு. நான் ஒரு ஷாம்பு சஜஸ்ட் பண்றேன், அதை வேணா யூஸ் பண்றீங்களா மேடம்? ஆமா, நீ சஜஸ்ட் பண்ண ஷாம்பு யூஸ் பண்ணி தான் இப்படி இருக்கு. மேம், ஆக்சுவலா ஃபர்ஸ்ட் இருந்ததுக்கும் இதுக்கும் உங்களுக்கு நல்ல டிஃபரன்ஸ் தெரியுது பாத்தீங்களா? ஃபர்ஸ்ட் வந்து உங்க ஹேர் வந்து ஒரு மாதிரி இருந்துச்சு, இன்னும் போக போக கண்டிப்பா இருக்கும் மேம். இப்போ வந்து ஃப்ரிஸியா தெரியுது. வந்து நம்ம கரோட்டின் ட்ரீட்மெண்ட் எடுத்தோம்னா உங்களுக்கு ஹேர் வந்து இன்னும் கொஞ்சம் பவுன்சியா அழகா தெரியும் மேம். ஓ சரி சிஸ்டர், நீங்க என்ன வெயிட் பண்ண சொன்னீங்க. ஒரே நிமிஷம் மேம், கஸ்டமர் முடிச்சிட்டு வரோம். லேட் ஆகுமா madam? No ma'am, no ma'am, இப்போ வந்துடலாம். இன்னொரு அவங்க வருவாங்க. இதுக்கு முன்னாடி எங்க மேம் த்ரெட் பண்ணீங்க? ரொம்ப டஃப்பா இருக்கு மேம் எடுக்கவே. பக்கத்து தெருவுல இருக்கிற பார்லர்ல தான் மேம் பண்ணேன். ஓ, அந்த மொக்க கடையிலயா? அங்க ஒழுங்கா எடுக்கவே மாட்டாங்க. பாருங்க எப்படி அன்னிவனா எடுத்து வச்சிருக்காங்கன்ட்டு. ரொம்ப கஷ்டமா இருக்கு மேம் எடுக்கவே. ஒரே உங்களுக்கு ரொம்ப வளர்ந்துருச்சா? நீங்க அதை மெயின்டைனும் பண்ணலன்னு நினைக்கிறேன். ரொம்ப கஷ்டமா இருக்கு பாருங்க மேம். மேம், த்ரெட்டிங் மட்டும் எடுத்தா நல்லா இருக்காது, லைட்டா ஃபோர் ஹெட்லயே கொஞ்சம் ஹேர் எடுத்துக்கிறீங்களா மேம்? ஆ ஓகே மேம், வலிக்காம எடுங்க. ஆ சரிங்க மேம், நீங்க ஐஸை மட்டும் க்ளோஸ் பண்ணிட்டு ரிலாக்ஸா இருங்க. ஆ எடுத்தாச்சு மேம். மேம் எந்த ஃபங்க்ஷனுக்காக மேம் இப்போ த்ரெட் பண்றீங்க? என்னோட அக்காவோட வெட்டிங்காக மேம். ஓ, ஃபேஸ் வந்து க்ளோவாவே இல்ல, ஒரு ஃபேஷியலும் பண்ணிக்கிறீங்களா? இல்ல மேம் வேண்டாம். ஆக்சுவலா அந்த பார்லர்ல நான் பண்ணேன் மேம். போதும் மேம். ஓ, அந்த மொக்க பார்லர்ல பண்ணீங்களா? பாருங்க ஃபேஸ்ல ஒரு க்ளோவே இல்ல. பண்ணி இன்னும் ஒரு டூ வீக்ஸ் ஆயிருக்குமா? இல்ல மேம், இல்ல ஒன் மந்த் ஆயிடுச்சு மேம். ஓ ஷீட், எங்க கிட்ட நீங்க ஃபேஷியல் பண்ணீங்கன்னா உங்களுக்கு த்ரீ மந்த் வரைக்கும் அந்த க்ளோ இருந்துகிட்டே இருக்கும் மேம். நெக்ஸ்ட் டைம் பார்க்கலாம் மேம். ஓகே ஓகே மேம், கொஞ்சம் வேக்ஸ் பண்ணணும். ஓகே ஓகே பண்ணலாம் மேம். மெதுவா பண்ணுங்க, வலிக்குது. மேம் மேம் மெதுவா தான் மேம் பண்ணிக்கிட்டு இருக்கேன். வேக்ஸ் பண்ணா வலிக்குதானே மேம் செய்யும். கொஞ்சம் இன்னும் கொஞ்சம் மெதுவா பண்ணுங்கக்கா. இல்ல மாதிரி வேக்ஸ் வந்து இவ்ளோ வலிக்காம யாரும் பண்ணவே மாட்டாங்க மேம். அந்த பக்கத்துல இருக்கிற மொக்க பார்லருக்குலாம் நீங்க போங்க. கஸ்டமர் அங்க இருந்து பண்ணாம ஏந்து வந்தவங்க கூட நிறைய பேர் இருக்காங்க மேம். கொஞ்சம் கோஆபரேட் பண்ணுங்க மேம்.
ஃபேஷியல் ஸ்டார்டிங் ரேட் எவ்வளவு மேம்? நம்ம கிட்ட ஃபேஷியல் ஸ்டார்ட் வந்து செவன் டபுள் நைன்ல இருக்கு மேம். கோல்டன் ஃபேஷியல்னா ட்ரிபிள் நைன் தான் மேம். அது பண்ணிக்கிறீங்களா மேம்? அந்த பார்லர்ல ஃபோர் டபுள் நைன் தான் மேம் ஸ்டார்டிங் ரேட். அப்ப அந்த மொக்க பார்லர்ல போய் பண்ணிக்கோங்க மேம். ஏன் மேம் அந்த ரேட் கேக்குறீங்க? ஆ வலிக்குது, நீங்க மெதுவா பேக்ஸ் பண்ணுங்க ப்ளீஸ். அவ்வளவுதான் மேம், முடிஞ்சிச்சு முடிஞ்சிச்சு. ஏதாவது பண்றீங்களா மேம்? இல்ல இல்ல வேணாம், நெக்ஸ்ட் டைம் பாப்போம். ஓகே மேம், ஓகே. அவ்வளவுதான் மேம், சர்வீஸ் முடிஞ்சிச்சு. நீங்க ரிசப்ஷன்ல பே பண்ணிட்டு போலாம். வரும்போது நல்லா போனாங்க, வெளியே வரும்போது பிஞ்சு போன டயர் மாதிரி வருது. வீட்டுல நம்பி மண்டையை குடுக்கலாமா வேண்டாமா?
மேம் கவுண்டர் எங்க இருக்கு மேம்? பில் பே பண்ணுங்க.
இதுல மட்டும் கரெக்டா இருங்க. மேக்ஸ் பண்ண சொன்ன என் கையை என்ன பண்ணி வச்சிருக்காங்க, தோலை உரிச்சிட்டாங்களே. எவ்வளவு அமௌண்ட் சொல்லுங்க.
மேம் த்ரெட்டிங்க்கு ஃபிஃப்டி ருபீஸ் பிளஸ் ஜிஎஸ்டியோட சேர்த்து செவன்ட்டி. ஃபோர் ஹெட்ஸ் த்ரெட் பண்ணிருக்கீங்க, அதுக்கு ஒரு ஒன் ஃபிஃப்டி பிளஸ் வேக்ஸ் வேற பண்ணிருக்கீங்க மேம், அதுக்கு சிக்ஸ் டபுள் நைன் எல்லாம் சேர்த்து டாக்ஸ் மேம்.
எம்மாடி, இதுக்கு பக்கத்துல இருக்கிற அக்கா கிட்டே போய் பண்ணிருக்கலாமே.
மேம் கேஷா கார்டா?
கேஷ் தான் ma'am.
Thank you for service. எங்களோட கஸ்டமர் கேர்ல இருந்து கால் பண்ணா உங்களோட ரேட்டிங்ஸ் மறக்காம கொடுங்க மேம்.
ம் ஓகே.
மேம் நெக்ஸ்ட் நீங்க உள்ள போலாம் மேம்.
ஓ சரி ma'am, welcome to J S parlour.
நீங்க என்ன மாதிரி சர்வீஸ் மேம் எடுத்துக்கிறீங்க?
அம்மா நான் என் பொண்ணு கல்யாணத்துக்கு பிரைடல் புக் பண்ணலான்ட்டு வந்திருக்கேன். ஓ மேம் உட்காருங்க மேம் ப்ளீஸ். எந்த மாதிரி மேம் எதிர்பார்க்கறீங்க? எனக்கு பெருசா எதிர்பார்ப்புலாம் ஒண்ணும் இல்லம்மா. நீங்க எப்படி பண்ணி கொடுத்தாலும் சரி, இன்ஸ்டால தான் உங்க பேஜை பார்த்துட்டு நாங்க வந்தோம். நீங்க வந்தாலே போதுமா. முகூர்த்த லுக்கும் ரிசப்ஷன் லுக்குமா மேம்? ஆமாமா, ஆனா நீங்க அன்னைக்கு ஒரு நாளுக்கு முன்னாடியே வந்துருங்கம்மா. கெஸ்ட் மேக்கப், மெகந்தி, ஹல்தி அந்த ஃபங்க்ஷன்லாம் இருக்கு. நீங்க எவ்வளவு நாள் முன்னாடி வர முடியுமோ அவ்வளவு நாள் முன்னாடி இருந்து ஃபுல் மேக்கப்பும் நீங்க தான் முடிச்சு கொடுக்கணும். பேக்கேஜ் உங்களோட பேக்கேஜ்ல கோல்டன் பேக்கேஜாவே போட்டு பிளஸ் ஜிஎஸ்டி நானே சேர்த்து தந்துடுறேன். ஓ ஓகே மேம். அப்புறம் நீங்க பஸ்ல எல்லாம் வந்து கஷ்டப்படாதீங்க, நானே உங்களுக்கு ஏசி கார் அனுப்பிடுறேன், அதுலயே வந்துருங்க. வீட்ல ஏசி ரூம் இருக்கு, மாடியில ஸ்டே பண்ணிக்கோங்க. ஃபங்க்ஷன் நடக்கிற ஹால்ல ஏசி ஹால் தானே மேம்? அச்சச்சோ இல்லையேம்மா, அங்க கொஞ்சம் சாஸ்திர சம்பிரதாயம் எல்லாம் செய்ய வேண்டியிருக்குல, அதனால ஏசி போட முடியாதுன்னு சொல்லிட்டாங்களே.
அப்போ மேக்கப் வந்து சீக்கிரமா செட் ஆகி இதாயிருமா மேம்? மூவ் ஆகுமே மேம்?
சரிம்மா, நான் அப்ப சொல்லிடுறேன். அந்த சாஸ்திர சம்பிரதாயம் அப்புறம் பாத்துக்கலாம். ஏசி ஹால் ஃபுல்லா ஏசி போட சொல்லிடுறேம்மா. ஆ ஓகே மேம், ஓகே. அப்புறம் என்னம்மா, நான் பில் கவுண்டர்ல அட்வான்ஸ் பே பண்ணிட்டு போறேன். டேட்டை வந்து வாட்ஸ்அப்ல சொல்றேன். நீங்க அன்னைக்கு டேட்டை புக் பண்ணிட்டு ஒரு நாள் முன்னாடி வர பாருங்க.
ஓகே மேம், கண்டிப்பா வந்துடும் மேம். இதே மாதிரி எல்லா ஃபங்க்ஷனுக்கும் நீங்க எங்ககிட்ட மட்டும் தான் மேம். இது எங்களோட ஹம்பிள் ரெக்வெஸ்ட் மேம்.
கண்டிப்பாமா கண்டிப்பா.
எல்லாம் கஸ்டமர் வந்தா நல்லா தான் இருக்கும், ஆனா இப்படிலாம் வர மாட்டாங்களே.
இது ஜஸ்ட் எக்ஸ்பெக்டேஷன் மட்டும் தான், ரியாலிட்டி வேற மாதிரி இருக்கும்.
Welcome to ma'am, welcome to J S parlour. என்ன மேம் சர்வீஸ் எடுக்கலாம்னு இருக்கீங்க?
ஏம்மா நான் சர்வீஸ் எடுக்கலாம் வரல, என் பொண்ணுக்கு மேக்கப் பண்ணணும், அதுக்கு மேக்கப் ஆர்டிஸ்ட் புக் பண்ணலாம்னு வந்திருக்கேன்.
ப்ளீஸ் மேம் உட்காருங்க. பியூட்டிஷியன் வந்து உங்ககிட்ட பேசுவாங்க மேம், உட்காருங்க மேம்.
ம் ஓகேம்மா, சீக்கிரமா வர சொல்லு.
எக்ஸ்கியூஸ் மீ, பியூட்டிஷியனை கூப்பிடுங்க. உங்க பிரைடல் புக் பண்ண வந்திருக்காங்க. அண்ணா ஜூஸ் கொண்டுட்டு வாங்க மேடம்க்கு. ஒன் செகண்ட் மேம் வந்து உள்ள ஹேர் கட் பண்ணிட்டு இருக்காங்க, இப்ப வருவாங்க மேம். வந்ததுக்கு அப்புறம் உங்ககிட்ட பேசுறாங்க.
ஆ சரிம்மா.
ஹாய் மேம், மேக்கப்ல உங்களோட எக்ஸ்பெக்டேஷன் பத்தி கொஞ்சம் சொல்றீங்களா?
ஓகேமா, எனக்கு எக்ஸ்பெக்டேஷன்லாம் ஒண்ணும் இல்ல. பொண்ணு வந்து அவள அவளா காமிக்கணும். அவளோட ஸ்கின் டோன்ல வந்து சேஞ்ச் பண்ணாதீங்க. இமிடியேட் ஜுவல்லரிலாம் நீங்க ஒண்ணும் கொண்டுட்டு வரேன்டா, என்கிட்ட கோல்டு இருக்கு, நீங்க அதிலே போட்டுக்கோங்க. அப்புறம் ரெண்டாவது பட்ஜெட் வந்து எனக்கு ப்ராப்ளமே இல்ல. இந்த ஈவெண்ட்ல நீங்க அவள அழகா காமிச்சாலே போதும். கெஸ்ட் மேக்கப்பும் கொஞ்சம் பண்ணணுமா?
ஓகே மேம், கண்டிப்பா மேம், ரொம்ப சூப்பரா பண்ணி தரோம் மேம். பட்ஜெட் எவ்வளவுன்னு சொன்னீங்கன்னா நல்லா இருக்கும்.
இங்க பாருமா, எனக்கு பட்ஜெட் பத்திலாம் கவலையே இல்ல. நீ எவ்வளவுன்னு சொல்லு, நான் இப்ப அட்வான்ஸ் பே பண்ணிட்டு போயிட்டே இருக்கேன்.
ஐயோ, இந்த கஸ்டமர் மட்டும் நான் ஓகே பண்ணிட்டேன். மேம், நீங்க கேக்குற மேக்கப்க்கு வந்து நாங்க பிரைடலுக்கு மட்டுமே டுவெண்ட்டி தௌசண்ட் சார்ஜ் பண்ணுவோம் மேம். பெஸ்ட் மேக்கப் அங்க வந்து பார்த்துட்டு சொல்றேன் மேம். அட்வான்ஸ் பே பண்ணுங்க ma'am. Five thousand advance pay பண்ணிட்டு நீங்க புக் பண்ணிக்கலாம் மேம்.
எம்மா, நான் மேக்கப் பண்ண எவ்வளவுன்னு கேட்டேன்.
அதான் ma'am, twenty thousand five thousand இப்போ பே பண்ணுங்க. நீங்க ஃபைவ் தௌசண்ட் பே பண்ணிட்டீங்கன்னா நாங்க டேட் ஃபிக்ஸ் பண்ணிடுவோம் மேம்.
என்னது ஐயாயிரம் ரூபாயா? நான் மொத்தமே ஐயாயிரம் ரூபாய் நினைச்சேன். மேக்கப் பண்ண ஒரு ரெண்டாயிரம் ரூபாய், கெஸ்ட் மேக்கப்க்கு ஒரு ரெண்டாயிரம் ரூபாய், சரி ஒரு ஆயிரம் ரூபாய் போனா போட்டோம் டீ செலவுக்கு கொடுக்கலாம்னு நினைச்சேன். நீ என்னம்மா நீ இப்படி பேசுற?
சாரி மேம், ஐயாயிரம் ரூபாய்க்கு யார் மேம் மேக்கப் போடுறா?
அம்மா, கொஞ்சோண்டு அந்த பவுடர் எடுத்தாங்க, இங்கே அடிக்க போறீங்க அவ்வளவுதானே?
மேடம், அந்த ப்ராடக்ட்டோட விலை எங்களுக்கு ரொம்ப ஜாஸ்தியா வரும். அதனால அந்த ரேட் பண்ணி கொடுக்க முடியாது மேம்.
என்னம்மா இப்படி சொல்ற? ஊர்ல இருக்கிற கடையெல்லாம் விட்டுட்டு உன் கடைக்கு வந்த மாதிரி எங்க சொல்லணும்.
ஆ, அப்ப நீயே ஒரு பான்ஸ் பவுடர் வாங்கி மூஞ்செல்லாம் அப்பிட்டு போய் உட்காந்துக்கோ போ. Face parlour ma'am.
Ma'am, என்ன மாதிரி சர்வீஸ் மேம் எடுத்துக்கிறீங்க? த்ரெட்டிங் பண்ணணும்.
மேம், உங்க ஹேர் ரொம்ப பிரிஸியா இருக்கு. நீங்க ஹேர் கட் பண்ணிட்டு கொஞ்சம் ஸ்மூத்னிங் பண்ணீங்கன்னா கொஞ்சம் நல்லா இருக்கும் மேம்.
ஆக்சுவலா எனக்கு அந்த ஐடியா இல்ல, வேணா ட்ரை பண்ணி பார்க்கலாம். மேம், நீங்க வெளிய இருந்து பார்க்க ரொம்ப ஹாப்பியா இருக்கீங்க. ஆனா உங்களோட ஸ்கின் வந்து ரொம்ப க்ளோவே இல்லாம ஒரு மாதிரி இருக்கு மேம். வேணா ஒரு கோல்டன் ஃபேஷியல் ட்ரை பண்றீங்களா?
எஸ் மேம், நீங்க ஃபேஷியல் பண்ணீங்கன்னா இன்னும் கொஞ்சம் அழகா இருப்பீங்க மேம். க்ளோயிங்கா இருக்கும். அப்படியே கொஞ்சம் வேக்சிங்கும் பண்ணிக்கோங்க மேம். பெடிக்யூர் எடுத்துக்கோங்க, ஃபுல் ரிலாக்ஸா இருப்பீங்க. ஸ்ட்ரெஸ் பஸ்டரா இருக்கும் மேம்.
யா, நீங்க சொல்லும் போதே கொஞ்சம் ஃபீலிங் கம்ஃபர்டபுளா இருக்கு. ஓகே, பண்ணலாம் வாங்க.
மேம், ரூம் அங்க இருக்கு மேம், உட்காருங்க மேம். இப்போ வரேன். நம்ம கேட்ட உடனே கிடைக்கிற கஸ்டமரும் கேட்ட உடனே கொடுக்குற வரமும் ஒண்ணு.
ஆனா இது ரெண்டும் அவ்வளவு சீக்கிரம் கிடைக்காதே.
இதே மாதிரி வீடியோ நீங்க டெய்லி பார்க்கணும்னா சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.
அடுத்த வீடியோல பார்க்கலாம். பாய்.